அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கிலத்தில் ஏஇஐஓயு அதோட ஒய்யையும் சேர்த்து ஆறு உயிரெழுத்துக்கள் உண்டு என்பதை விளக்கியுள்ளேன். அதே போல் கூடுதல் உயிரெழுத்துக்களும் உண்டு. A E, A U, A I, O A, E E, O O, அடுத்து ஓயு, ஓடபிள்யூ, இஏ. இந்த கூடுதல் உயிரெழுத்துக்களாக ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக இருக்குது. அதுக்கு உச்சரிப்புகள் விளக்கியிருக்கேன். இப்போ பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து இப்பு போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோட ஏஇஐஓயு ஒய்யோட சேர்ந்து என்னென்ன வார்த்தைகள் உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டாகும் என்பதை உங்களுக்கு நான் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகத்தில் உள்ளபடி உங்களுக்கு விளக்கியுள்ளேன். இப்பொழுதும் அந்த தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் அந்த பிஓஏ ஆங்கில கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது என்னென்ன வார்த்தைகள் உண்டாகும் என்பதை இப்போ பார்க்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் பாருங்கள். ஏ AU என்ற ஆங்கில கூடுதல் உயிரெழுத்தோடையும் ஏஐ என்ற கூடுதல் உயிரெழுத்தோடையும் ஓஏ என்ற கூடுதல் உயிரெழுத்தோடு சேர்ந்தால் என்னென்ன வார்த்தைகள் என்பதை இப்போ விளக்க போகிறேன். நீ கவனமாக பார்த்து வரும்போது உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ முதல்ல ஆங்கிலத்தில் கூடுதல் உயிரெழுத்து ஏஇ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏஇ அதுக்கு இஇ ஏஏ நாலு உச்சரிப்பு இருக்குது அந்த ஏஇ என்ற கூடுதல் உயிரெழுத்துக்கு. ஆனால் பிஓஇ அந்த ஏஇ ஏஇயோட சேர்ந்து, ஆனால் ஏஇ வந்து கூடுதல் உயிரெழுத்து, அதனால் வார்த்தைகள் உண்டாகலை. பிஓஏ இந்த இப்போ போய் ஏஇ என்ற கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது ஆங்கில வார்த்தைகள் இல்லை. அதனால் நான் ஏஇயை கூட சேர்ந்தா சேர்ந்து வார்த்தைகள் உண்டாக்க இல்லாதனால விட்டுட்டேன். அடுத்து AU என்ற ஆங்கில கூடுதல் உயிரெழுத்துக்கு உங்களுக்கு என்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன்? ஆ ஆ. அந்த ஏயுக்கு என்ன வரும்? ஆ ஆ, ரெண்டு உச்சரிப்பு வரும் உண்டு. நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இப்போ அத்தாரிட்டி அட்டானமின்டா AU வந்துடும். ஆகஸ்ட்டுக்கு ஆட்டோவுக்கு AU வந்துடும். உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். அப்போ பியூ போய் இன்னொன்று பாருங்கள், பி வந்து AU சேர்ந்தால் ஆ உச்சரிப்பு வார்த்தை வராது. அதை ஆ உச்சரிப்பு என்னது? பான்ற உச்சரிக்க முடியாது. எம்மோட AU சேர்ந்தால் மாண்டு உச்சரிக்க முடியாது. ஒரே எழுத்து எஸ்ஸோட மட்டும் AU சேர்ந்தால் ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ ஆ உச்சரிப்புக்கு எஸ் AU சேர்ந்தால் டைனோசர், அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்கியா. அப்போ பாக்கி ஆங்கில மையெழுத்துலாம் போய் ஏயூடு சேர்ந்தால் ஆ சவுண்டு வராது. ஆ ஆ உச்சரிப்புனா என்னங்கய்யா? என்னது? கா சா டா அப்படி வராது. அப்போ ஆ உச்சரிப்புக்கே இருக்குது வார்த்தைகள்லாம் எல்லா மையெழுத்தையும் சேர்ந்து. அதை விளக்குறேன். இப்போ பிக்கு இப்போ ஏயுக்கு என்ன வந்து என்ன உச்சரிப்புன்னு ஆ, ஏன்டி ஏயுவோட சேர்ந்து ஆ சவுண்டுக்கு வார்த்தை வரல, அது ஆ பாருங்கள். அப்போ இப்போ ஆ பாண்டு படிக்கணும். பிஏ பியோட AU சேர்ந்தா எப்படி படிக்கணுமா? பா.
அப்போ பாடு பார்த்தீங்களா? நூற்றி நாற்பத்தி ஏழாம் பக்கம் பாருங்க. பாடு பிஐயு பா இட்டுக்கு டி, பாட்டுனா செய்தி அனுப்பும் வேக அலகு. அடுத்து பாக் உழப்படாத நிலப்பகுதி. பாக்சைடு பாவுக்கு என்ன வருது? பிஐயு. இக்சைடு எக்ஸ்ஐடிஇ பாக்சைடுனா அலுமினிய தாது பொருள். டிபாச் டிபாச் அந்த பாவுக்கு பிஐயு, இச்சுக்கு சிஹெச். டிபாச்சுனா இழிவான நடத்தை. டிபாச்சி டிபாச்சி விபச்சாரம், தவறானவன், தவறான நடக்கிற விபச்சாரம். டிபாச்சரி டிபாச்சரின்றா தீய ஒழுக்கம். அப்போ பியோட AU சேர்ந்தா எப்படி படிக்க சொல்கிறேன்? பான்னு படிக்க சொல்கிறான். ஆ பா வரும் பார்த்தீங்களா? அடுத்து டியோட AU சேர்ந்தா டா டாட்டர்னு வந்துடும். டாட்டர் டாட்டருக்கு டிஏயு. இன்னொன்று டா இன்னொரு டி இருக்குது, டாட். டாட்டுனா டீச்சுக்கு பாசன்ஸு டாட்டு கற்பித்தல், அந்த டாட்டுக்கு டிஏயு. லாஃப்னா எல்ஏயு வந்துடும் வந்துங்களா? லாண்ட்ரி எல்ஏயு, என்னோட AU சேர்ந்தா லா. எப்படி லா. நமக்கு மூணு ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குன்னு சொல்கிறேன். ஏ ஓ AU. இப்போ எல்லோட ஏஇ போ ஏ போட்டாலும் லாஸ்ட்டு, எல்லோட ஓ போட்டாலும் லாங்கு. லாண்ட்ரிக்கு எல்லோட AU போடணும். இப்போ மூணு லா இருக்குன்ற, ஏன்னா ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குது. இதெல்லாம் இப்போ பிடிச்சிட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா புரியும். ஆரோட ஏ போட்டால் ரா, ஆரோட ஓ போட்டால் ரா, ஆரோட AU போட்டால் ரா வார்த்தை இருக்கும். பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள், நடுக்கட்டத்தில் பிஓ பிஓ பி என்ற இப்பு போய் ஏஐ என்ற கூடுதல் உயிரெழுத்தோட சொல்ல போகுது. ஏஐ என்பது என்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன்? ஏஐக்கு ஐ உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஐல்ன்ற ஒரு வார்த்தைலாம் இருக்குது. ஏஐ ஐ எஸ்ஸுக்கு எஸ்எல்இ எஸ்ஸுக்கு உச்சரிப்பு ஐல் தான். இந்த உங்களுக்கு இந்த விமானத்தில் நடுவில் பாதை சொல்லி விளக்கியிருக்கேன். ஐயில் ஐ ஐசால்ன்ற மிசோரம் கிடைக்கிற ஐசாலுக்கெல்லாம் ஏஐ வரும். ஐஸ்வர்யாவுக்கு ஏஐ போடலாம். அப்போ ஐ இப்போ ஏற்கனவே ஐ என்ன இருக்குது? ஐக்கு ஐ இருக்குது, ஒய்க்கு ஐ இருக்குன்னு விளக்கியிருக்கேன். அப்போ ஆங்கிலத்தில் மூணு ஐ இருக்குது, ஐ ஒய் ஏஐ. இப்போ கூடுதல் உயிரெழுத்து ஏஐயோட சேரும்போது ஏஐக்கு என்ன உச்சரிப்புத்தே? ஐதே. அப்போ பிஐ பிஓட ஏஐ சேர்ந்தால் பைன்னு படிக்கணும். பிஓட ஏஐ சேர்ந்தால் பை. மும்பை மும்பை பை. மும்பைக்கு பிறகு மகாராஷ்டிரா. மும்பையை முன்னால் என்ன ஆச்சு? பம்பாயின்னு படித்தோம். இப்போ அது மும்பைன்னு மாற்றிருக்காங்க. பம்பை அந்த பைக்கு பிஐ பம்பைண்டா கேரளாவில் இருக்குது. ஐயப்பன் கோயில் சொல்கிறாங்களா அங்கே பம்பை.
கிருபை, கிருபை, கிருபைனா கடவுளுடைய கிருபை, இரக்கம், கடவுளுடைய இரக்கம். கோம்பை, அந்த பைக்கு பி கோம்பைன்றது தேனி மாவட்டத்தில் இருக்க ஒரு ஊர். கோம்பை. பைக்காரா, பை பை பிஐ பை கா கேஏ ரா ஆர்ஏ பைக்காரா மதுரையில் இருக்கிற ஒரு பகுதி, மதுரையில் இருக்குது. ஒரு பழங்காநத்தம் பக்கத்தில் ஒரு ஊர், ஒரு டவுனு பைக்காரா. அப்போ மூணு மூணு பை வரும். B I by bicycle, B Y by by. இந்த மும்பைக்கு பிஐ வந்துருச்சுன்னா மூணு பை எம் my மூணு வந்துடும். M I my minority, M O Y my myopia, M A I Maidan, மைதான்டா விளையாட்டு மைதான். அப்போ மூணு மை வந்துடும், மூணு சை வந்துடும். எஸ்ஐ சை சைன், எஸ்ஒய் சை, எஸ்ஏஐ சை. ரை மூணு வந்துடும். ஆர்ஐ ரை ரைஸு, ஆர்ஒய் ரை ரயாட்டு. மதுரைக்கெல்லாம் ஆர்ஏஐ போனப்போ மூணு ரை வருது பார்த்தீங்களா ஐயா? ஏன்டா ஆங்கிலத்தில் மூணு ஐயே இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது வேறு உச்சரிப்பே இல்லை. நம்ம ஒரே ஒரே மைதே இருக்குன்றோம் அல்ல, மூணு மை இருக்குது. ஏன்னா ஆங்கிலத்தில் மூணு மூணு ஐ இருக்குது. அடுத்து கட்டத்தில் பாருங்க, ஓஏ. ஓஏ என்பது என்னது? ஓ கூடுதல் உயிரெழுத்துக்கு என்ன உச்சரிப்பு? ஓ ஓட்ஸு, ஓட் அப்படின்ற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஓஏவில் ஓன்னு படிக்கணும். ஓ அப்போ பிஓட பி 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 பிஓட ஓஏ சேர்த்தா போர்டு படிக்கணும். போட், போட்டுமேன், போட்டுனா படகு, போட்டுமேன் படகு, படகு, படகோட்டி. போர்டு, போர்டு, பிஓஏ போ இருக்கு ஆர் டிக்கு இட்டு ஈஸியாக வந்துடும். போர்டுனா மலைப்பலகை, போர் ஆண் காட்டு பன்றி. போர்டர் விடுதியில் சாப்பிடுற, தங்கி சாப்பிடுற விடுதியில் போர்டர். போஸ்ட் டம்ப பேச்சு. போட் படகு. போட்டு ஹவுஸ், போட்டு ஹவுஸ்னால் படகு வீடு. இப்போ என்ன சொல்ல வரேன்டா, ஓ ஓ வந்து ஆங்கிலத்தில் ரெண்டு ஓ இருக்குன்றே. ஓ ஓசோன் படிச்சிருக்கோம். ஓன்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு ஓ உச்சரிப்பு இருக்குது. இந்த ரெண்டாவது ஓ ஓஏ. இப்போ ஆரோட ஓ போட்டால் ரோஸு வருது பார்த்தீங்களா? ரோல். அப்போ இன்னொரு ரோ என்ன ஆகும்னா ஆர்ஓ ஏ வந்துடணும். ரோடு, ரோடுக்கெல்லாம் என்ன வந்துடணும்? ஆர்ஓ ஏ வந்துடணும். ரோடு. ஆர்ஓ போட்டாலும் ரோது, ஆர்ஓ ஏ போட்டாலும் ரோ, ரெண்டு ரோ இருக்குன்றே. எல்லோட ஓ போட்டால் எல்ஓஎன்இ லோன், லோன் தனியாக. எல்ஓஏஎன் லோன்டா கடை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு லோதே, ரெண்டு லோ இருக்குன்றேன். ஏன்னா ஆங்கிலத்தில் ரெண்டு ஓ இருக்குது, ஓ ஓஏ. இது ஒரு ஈஸியான மெத்தடியா, கடவுள் கொடுத்த மெத்தட். திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதனால் இந்த உச்சரிப்பில் இருந்த வார்த்தைகள்லாம் உண்டாகுது, வேறு வேறு உச்சரிப்பே இல்லை.
அப்போ இந்த பிஓஏ ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து ஏஇஐஓயு ஒய்யோடு சேர்ந்து வார்த்தைகள் என்னென்ன வருதுன்னு உங்களுக்கு வீடியோ போட்டேன். இப்போ வந்து பிஓஏ ஆங்கில கூடுதல் உயிரெழுத்துக்கள், அந்த ஏஇ கூடுதல் உயிரெழுத்தோடு சேர்ந்து வார்த்தைகள் பியில் வார்த்தை இல்லை, இல்லாத நம்ம விட்டுறணும். ஏயுவோட போய் சேர்ந்தால் ஆ உச்சரிப்பு வருது, பா. ஏஐஓ சேர்ந்தால் பைன்னு படிக்கிறோம். ஓஏவோட பியோட ஓஏ சேர்ந்தால் போன்னு படிக்கிறேன். இப்போ உங்களை விளக்கிட்டு இந்த வீடியோ போட்டேன், வீடியோவில் விளக்கியிருக்கேன், நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ பாருங்க, ஏண்டா ஆண்டா ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குன்றேன், ஏ ஓ AU மூணு ஆ. அப்போ மூணு பா வரும். பிஏ பா, பிஓ பா, பிஐயு பா. வந்து வரதுங்களா? ஒரு மையெழுத்து சேருமா அப்படியே உண்டாயிரும். ஐ மூணு ஐ இருக்கின்ற ஆங்கிலத்தில் I Y A I, B I by, B Y by, B I by. ரெண்டு ஓ இருக்குது ஆங்கிலத்தில், ஓ ஓஏ ஓ ஓஏ. அப்போ R O row, R O A row, road வந்து பார்த்தீங்களா? சோப்புக்கெல்லாம் என்ன ஒன்று? S O soldier, S O A B soap, ரெண்டு சோ வந்துடும். S O so, S O A so. சோப்புக்கெல்லாம் SOA போடணும். ஈஸியான மெத்தடு, ரெண்டு வேறு இல்லை, வேறு இல்லை. இதை பார்த்து பயன்படுங்கய்யா. இந்த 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 புத்தகத்தை வாங்கிக்கிட்டு தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் வாங்கிட்டு நான் அந்த வீடியோ விளக்கிட்டு வர்றேன். முதல்ல இருந்து ஏபிசிடிலேருந்து விளக்கிட்டு வர்றேன். அந்த வீடியோ போட்டு வரேன், நீங்கள் பார்த்து பயன்பட்டு ஆங்கிலத்தை சரளமாக வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.